ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை, வாங்கள் கர்த்தருடைய வார்த்தை முழுமையாக கேட்போம். விசுவாசத்துடன் பாருங்கள், கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை செய்வார், விசுவாசிக்கிறேன். யுத்தம் பண்ணுவதை விட்டு திரும்பி போய்விட்டார்கள். இன்றையான கர்த்தருடைய வார்த்தை, யுத்தம் பண்ணுவதை விட்டு திரும்பி போய்விட்டார்கள். வாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்போம். நீங்கள் போகாமலும் உங்கள் சகோதரரோடே யுத்தம் பண்ணாமலும் அவரவர் தம் தம் வீட்டுக்கு திரும்புங்கள். என்னாலே இந்த காரியம் வந் நடந்தது என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து யெரொபெயோர் யெரொபெயாமுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவதை விட்டு திரும்பி போய்விட்டார்கள். இரண்டு நாளாகமம் பதினோராம் வசன பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். இ- இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்கள் சகோ சகோதரர்களோடு யுத்தம் பண்ணாதீர்கள். இன்றைக்கு இன்றைய கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா சகோதரர்களுடன் யுத்தங்கள் அநேக குடும்பங்களில் நடந்து கொண்டு வருகிறது. எதற்காகவும் யுத்தம் பண்ணாமல் நீங்கள் தேவனோடு இருங்கள். தேவன் உங்களோடு இருப்பார். விசுவாசிங்கள். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் என் மூலியமாக தேவனுடைய வார்த்தையை பேசுவார். விசுவாசிங்கள். ஆமேன். Thank you friends.